வாழ்க வளமுடன். சுவாமிஜி கிட்ட ஒரு அன்பர் அசைவம் சாப்பிடலாமா கூடாதா சுவாமிஜி அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு சுவாமிஜி அவர்கள் அளித்த விளக்கத்தை தான் நாம இப்ப சிந்திக்க இருக்கிறோம். மனிதன் பூ உலக இயற்கை சூழல் காரணமாக உணவு கிடைக்காத இடங்களில் விலங்கினத்தை வேட்டையாடி உண்ண கற்றுக்கொண்டான். அப்பழக்கம் மனித குலத்தில் வேரூன்றி கருமைய பதிவாகி விட்டது. அதனால் இன்று உலகில் சரி பாதிக்கு மேல் அசைவ உணவாளர்களாக உள்ளார்கள். இதன் காரணமாக ஆசானவர்கள் உணவில் எளிமை மற்றும் அளவு முறை வேண்டும் என்பதை தவிர சைவ உணவை வலியுறுத்துவது இல்லை. தவம் இயற்றி சிந்தனையில் தெளிவு தோன்றும் போது அசைவ உணவை துறக்கும் உள்ள துணிவு ஒவ்வொருவருக்கும் தானே தோன்றிவிடும். அதுபோன்று தெளிவு பெற்று சைவ உணவுக்கு மாறியவர்கள் ஆயிரக்கணக்கில் உள்ளார்கள். இது ஒரு அமைதி புரட்சி ஆகும். மகரிஷியிடம் நேரடியாக பதிலை பெற ஒரு சமயம் ஒரு அன்பர் கேள்வி எழுப்புகிறார். சுவாமிஜி, அசைவ உணவை சாப்பிடலாமா கூடாதா? கூறுங்கள். ஆசான் அங்கும் விட்டுக் கொடுக்கவில்லை. ஏனெனில் இரு விதமான உணவாளர்களும் சபையில் நிறைந்து இருக்கிறார்கள். இந்த உடம்பு தசையால் ஆனதுதானே. தசை தசையை தின்றால் தின்றுவிட்டு போகட்டும். ஆனால் இது என்று தான் இறை சுரூபமான ஆன்மா என்று நினைக்கின்றதோ அன்றே அசைவம் வேண்டாம் என்று அதுவே விட்டுவிடும் அப்படின்னு சொல்லி விளக்கம் அளித்தார்கள். வாழ்க வளமுடன்.